இப்போ வழக்கம் போல திங்கக்கிழமை காலையில் என்றால் இப்படித்தான் இருக்கும் என்று பலர் நினைத்து கொண்டு இருக்கலாம், எதிர்பார்க்கலாம். Now, as usual, many peoples may be thinking that this is what it will be like on Monday morning. ஆனால் எப்போதுமே வழக்கம் போலவே இருந்தால் எதுவுமே சுவாரஸ்யமாக இருக்காது. ஒரு நாள் இப்படி, ஒரு நாள் அப்படி என்று இப்படி மாறி மாறி இருந்தால்தான் சுவாரஸ்யமாக இருக்கும். But nothing would be interesting if it was always as usual. It would be interesting if one day was like this and one day was like that. Then it would be interesting in life. இன்னைக்கு ஒரு சின்ன விளையாட்டு விளையாடி பார்க்கலாம் வாங்க. Let us play a small game today. வாழ்க்கையில் வெறும் இனிப்பு மட்டுமே இருந்தால் வாழ்க்கை தெவிட்டிவிடும். Life if there is only sweetness in life, it will be not good. வாழ்க்கையில் வெறும் கசப்பு மட்டுமே இருந்தால் வாழ்க்கை கசப்பாகி போய்விடும். Life if there is only bitterness in life, it will be bitter. இனிப்பு, கசப்பு, காரம் எல்லாமே கலந்த ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். It should be a life mixing of sweet, bitter and spicy. Then it would be interesting in life. இப்போ அதே போல தான் வாழ்க்கையில் வெறும் இன்பம் மட்டுமே இருந்தால் வாழ்க்கை வெறுத்து போய்விடும். Life would be boring if there was only pleasure and happiness. இப்போ அதே போல் வாழ்க்கையில் வெறும் துன்பம் மட்டுமே இருந்தால் வாழ்க்கை வெறுத்து போய்விடும். Life would be boring if there was only suffering and pain. இன்பம், துன்பம், எதிர்பார்ப்பு, ஏமாற்றம் எல்லாமே கலந்த ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்போது தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். It should be a life mixing of pleasure, happiness, pain, suffering, expectations and disappointments, so that life will be interesting.